ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
காஞ்சி மகா பெரியவரின் பக்தர் ஒருவர் தினமும் அவரின் படத்திற்கு பூச்சூட்டி பால் நிவேதனம் செய்து வந்தார். ஒரு நாள் அவரது ஊருக்கே மகா பெரியவர் எழுந்தருளினார். இவரும் அவரை தரிசிக்கச் செல்லும் அவசரத்தில் வேக வேகமாக பூச்சூட்டி பால் நிவேதனம் செய்துவிட்டு தரிசிக்கச் சென்றார். மகா பெரியவர் அருகில் சென்று ஆசி பெற்றார். சுவாமிகளின் முகத்தில் ஏதோ மாறுதல் தெரியவே தயங்கி நின்றார். என்ன பார்க்கிறாய் என கண்களாலேயே கேட்டார் சுவாமிகள். தங்களின் நாக்கு ரொம்ப சிவந்தது போல் இருக்கே என்றார் பக்தர். நாக்கை காட்டிவிட்டு, இங்கு வரும் அவசரத்தில் நீதான் இன்று கொதிக்கும் பாலை நிவேதனம் செய்தாயே என்றார். பக்தர் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்டார். தினமும் தான் படைக்கும் பாலை காஞ்சி மகா பெரியவர் ஏற்கிறார் என்பதை உணர்ந்த பக்தரால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆம், அன்புடன் கடவுளுக்கு செய்யும் பூஜையின் பலன் இது. கடவுள் அன்பே வடிவானவர். நாம் படைக்கும் ஒவ்வொன்றையும் அன்புடன் ஏற்கிறார். அன்பு நன்றியுடன் வழிபடுவோம். அவரது துணையுடன் ஆனந்தமாக வாழ்வோம். எங்கோ தூரத்தில் அவர் இல்லை, எப்போதும் நம்முடனே இருக்கிறார். உணர்ந்தவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள். இதைப்போல இன்னொரு பக்தரின் வாழ்வில் நடந்த உண்மைச் சம்பவம். ஆந்திர மாநிலம் ஸ்ரீசைலத்தில் காஞ்சி மகா பெரியவர் முகாமிட்டிருந்தார். ஒரு நாள் அங்கு வந்த பெண் ஒருவர் தழுதழுத்த குரலில், பெரியவா, ஸ்ரீசைலத்திற்கு யாத்திரை வந்தேன். கிருஷ்ணா நதியில் நீராடிய போது என் மாங்கல்யம் நழுவியது என அழுதார். மகா பெரியவர், அங்கே உட்கார்ந்துக்கோ என ஒரு இடத்தை காட்டினார். கண்களை மூடி தவத்தில் ஆழ்ந்தார் மகா பெரியவர். நேரம் கடந்தது. திருமாங்கல்யம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற கேள்வி அவளின் மனதை குடைந்தது. அப்போது முதியவள் ஒருவர் அங்கு வந்தார். அப்போது கண்களைத் திறந்த மகா பெரியவர் அந்த முதியவளை ஏறிட்டு பார்த்தார். சுவாமி, ஆற்றில் நீராடிக் கொண்டிருந்தேன். அப்போது காலில் இந்த திருமாங்கல்யம் தட்டுப்பட்டது. சுமங்கலியின் மாங்கல்யம் தொலையக்கூடாது என்பதால் உங்களை தேடி வந்தேன் என்று சொல்லி அதை மூங்கில் தட்டில் வைத்தார். இதோ உட்கார்ந்திருக்கிறாளே, அவளிடம் உன் கையாலேயே கொடு என்றார். மாங்கல்யத்தை இழந்து தவித்த பெண் கண்ணீருடன், இது என்னோடதுதான் என்று சொல்லி மகாபெரியவரை கும்பிட்டபடி தெய்வமே தெய்வமே என தேம்பி தேம்பி அழுதாள். திருமாங்கல்யத்தை தொலைத்த பெண்ணை மடத்திலேயே காத்திருக்கச் சொன்னாரே, அதுதான் காஞ்சி மகாபெரியவரின் ஞான திருஷ்டி. நன்றி.